MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel எல்லாருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை வலுவான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்னிலங்கை முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் வரை நிலவு பெறக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக தென் தமிழக பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து மழை தீவிரமடைய இருக்கிறது. பெரும்பாலும் இன்று நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை முதல் மழைப்பொழிவு என்பது தென் கடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடும். குறிப்பாக ராமேஸ்வரம், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று நள்ளிரவு முதல் மழைப்பொழிவு தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகளில் நாளை முப்பதாம் தேதியும் முப்பத்தி ஓராம் தேதியும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பரவலாக கனமழையும், சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் திசையன்விளை, ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி உள்ளிட்ட பகுதிகளிலும், கன்னியாகுமரி, ஆரல்வாய்மொழி மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதியில மாஞ்சோலை, ஊத்து பகுதிகளில், திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் நாளை நாளை மறுநாள் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்துடைய தென்கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மிக கனமழை வரையிலும் மழை பதிவாகக்கூடும். தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டிலிருந்து மூன்று தினங்களுக்கு பரவலாக மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த நிகழ்வானது குமரிக்கடல் பகுதி முதல் திருவனந்தபுரம் இடைப்பட்ட பகுதிகளில் வருகின்ற முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று தேதிக்கு பிறகு ஒன்றாம் தேதியில வலுவடைந்து ஒரு தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இரண்டு மற்றும் மூன்று தேதிகள்ல இது அரபிக்கடல் பகுதியில தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தாழ்வு மண்டலம் வரைக்கும் மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் அருகாமையில் புதிய காற்று சுழற்சியானது ஜனவரி நான்காம் தேதி உருவாகி அந்த காற்று சுழற்சி என்பது ஜனவரி எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் தென் தமிழகம் மற்றும் தென்னிலங்கை பகுதியில் வந்து அமையப்படும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வானது வலுவான நிகழ்வாக வரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டு நிகழ்வு தொடர்ச்சியாக தென் தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவுகளையும் நிரம்பாத ஏர்நிலை ஏரிகள், குளங்கள் மற்றும் நீர்நிலைகள் மற்றும் விவசாயத்திற்கு தேவையான நீர்வரத்தை கொடுக்கும் என எதிர்பார்க்கலாம். ஆகவே தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு முழுவதுமே இந்த இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை கிடைக்க வேண்டிய அளவில் சராசரி மழை கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இயல்பை ஒட்டிய, குறிப்பிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பை ஒட்டியும் மற்றபடி அனைத்து மாவட்டங்களிலும் இயல்பான அளவிலும் மழைப்பொழிவு என்பது பதிவாயிருக்கிறது. சில இடங்களில் இயல்பை விட கூடுதலாக மழைப்பொழிவு என்பது பதிவாயிருக்கிறது. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதிவாகக்கூடிய மழையில் தூத்துக்குடியில் பெய்ய வேண்டிய அந்த இயல்பான அளவில் மழைப்பொழிவு என்பது கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தற்போதைய நிலவரப்படி நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே தமிழ்நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக பெய்து முடிவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு இன்னும் பருவமழை ஜனவரி பதினைந்து மற்றும் இருபதாம் தேதி வரைக்கும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இருபதாம் தேதிக்கு பிறகு மழை இருக்கிறது. ஜனவரி இருபதுக்கு பிறகு மழை இருக்கிறது. எம்ஜிஓ மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷனுடைய நகர்வுகள் சற்று தாமதமாக ஒரு பதினான்கு மற்றும் பதினைந்து தேதிகள்ல குமரிக்கடலை ஒட்டி வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக பருவமழை தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கலாம்.
தற்போதைய நிலவரப்படி வந்து பருவமழை பதினைந்து தேதியோடு முடிவடையும் என வானிலை மையம் அறிவித்திருந்தாலும் கூட பருவமழை தொடர்ச்சியாக நம்ம அருகாமையில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஜனவரி இருபதாம் தேதி வரையிலும் பருவமழை நீடிக்கும். அதுக்கு பிறகும் மழை விட்டு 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 விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல பருவம் தவறிய மழைகள் அதிகமாக வரும். விவசாய பணிகளை திட்டமிட்டு வேளாண்மை பணிகளை பண்ணுங்க. ஏன்னா ஜனவரி பதினைந்துக்கு பிறகு மழை தீவிரமடைய தீவிரமடைந்து காணப்படும். அதே போன்று விட்டு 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 மழை வந்து கொண்டே இருக்கும். நிறைய அறுவடை பணிகள் அந்த காலகட்டத்துல பொங்கல் ஒட்டிய நாட்கள் நடக்கும். அந்த காலகட்டங்கள்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. மேலும் அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களிலும் பரவலாக மழையும் டெல்டா தென் தமிழகத்தை தவிர்த்து மற்றபடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கொங்கு பெல்ட் பகுதிகளிலும் நல்ல ரெயின் கிடைக்கும். மத்திய மாவட்டங்கள் மற்றும் இந்த கிழக்கு கடலோர பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எல்லா இடங்களிலுமே அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பரவலாக மழைப்பொழிவு என்பது பதிவாகப்படும். இதுல தென் தமிழக பகுதியில கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. விவசாயிகள் திட்டமிட்ட பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.